நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mutton biryani தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் சீரக சம்பா அரிசி போட்டு தாங்க இது செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 kg mutton எடுத்துருக்குறேங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நான் கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் எடுத்துருக்குறேங்க. இது அதில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச அப்புறம் ஒரு அன்னாச்சி பூவுங்க, கிராம்பு எல்லாம் சேர்த்துருக்குறேங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயங்க, அதையும் சேர்த்து இது மாதிரி நீல வாட்டில் கட் பண்ணணுங்க. கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போ தாங்க பிரியாணி வந்து டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. அதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. வெங்காயத்துக்கு மட்டும் சீக்கிரம் வெங்காயம் வதங்குங்க. அதுக்காக தாங்க உப்பு சேர்க்கறது. கூட வந்து ஒரு 3லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் 3 பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணுறேங்க. 2 பெரிய சைஸ் தக்காளிங்க. வெங்காயமும் தக்காளியும் ஈவனாக போடுறாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வருது பாருங்கள். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து அதையும் வதக்கலாங்க. புதினா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சேர்க்குறமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேணாம் புதினா வாசனை பிடிக்காதுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டீஸ்பூன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பச்சை வாசனை போகிற வரையில் வதக்கிடணுங்க. இப்போ வந்து கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு 50 ml தயிர் ஆட் பண்ணுறேங்க. அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ வந்து கரம் மசாலா வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் அது கூட சேர்த்துடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க அந்த மட்டன் வெந்து வர்றதுக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. குக்கரில் வந்து நான் அப்படியே மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுக்க போகிறேங்க. அப்போ தாங்க மட்டன் வந்து சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கும். கொஞ்சம் லெமன் சாறுங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்து வந்துட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுது. இப்போ வந்து நம்ம சீரக சம்பா ரைஸை வந்து நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேங்க. அதை இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணிலாம் வடிகட்டிட்டு சேர்த்துட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிடலாங்க. நான் வந்து 1/2 கிலோ மட்டனுக்கு 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்குறேங்க. அது வந்து ஒரு 3 டம்ளர் அரிசி வந்ததுங்க. அரை கிலோவுக்கு 3 டம்ளருக்கு நான் 6 டம்ளர் தண்ணி, மட்டன் சேர்த்ததுனால 1 டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க. 7 டம்ளர் தண்ணி விட்டால் போதுங்க. இப்போ பாருங்கள், mutton biryani ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இது என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, நீங்கள் தேவைன்னா பார்த்துக்குங்க. பாருங்கள், mutton biryani எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு பிளேட்டுக்கு மாத்திரம் பாருங்கள். நான் ஃபுல்லாக இல்லைங்க, கொஞ்சமாக போட்டு காட்டுறேங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் mutton biryani.
சூப்பரான சுவையான அருமையான mutton biryani ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கூட வந்து நான் என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னாக்கா ஆனியன் ரைத்தாங்க. நீங்கள் கத்திரிக்காய் பச்சடி வேணும்னா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.